அமைதி யாரோ அமைதியாக வாழ்க்கையை உற்று நோக்கும் போது மற்றவர்களின் தேவைகளை எளிதாக உணர முடிகிறது.
ம். ஆசிரியர் சொல்ல வரார்.
சீமானை பலவீனப்படுத்துவது எமக்கு ஆரோக்கியமானதா இல்லை. ஏன்னா எங்களுக்கு அடிக்கடி குடிசை கொடுக்கிறவர், இது குடிசை இல்லாமல் நாங்கள் சோர்ந்து வருத்தம் மந்திரம் கவனம் வேணும் கொண்டு என்ன.
<laughs>
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை சந்திக்கவில்லை என்ற கருத்து சீமானுக்கு எதிரான அரசியல் தரப்புகளால் முன்வைக்கப்பட்டு வருகிறது.
ம்.
இதே இவங்களுக்கு தான் தேவை. அவன் சந்திச்சான் சந்திச்சான் அவர் சந்திச்சான்னு சொல்றார். சரி சந்திக்கச்சா இருக்கட்டும் அதுக்கு அடிபட்டு நிற்கிறீங்க. அவர் பிரபாகரன் கொடிதான், அவர் பிரபாகரன் தலைவரா தெரியுமே. அப்படி அப்படி விடுதலை புலிகளின் கொடியும் அப்படிதான், துவக்கம் மட்டும் இல்லை மற்ற கூட. எனினும் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனை சீமான் சந்திக்கவில்லை என்பதை ஆர ஆதாரப்படுத்துவதற்கு அவர்களால் முடியவில்லை. அதுவும் முடிய எங்களை ஆகல ஒரு நிலைமை இதுவாக இருக்கையில் பகுத்தறிவின் தந்தை என போற்றப்படுகின்ற ஈவேரா பெரியார் தொடர்பில் சீமான் கூறிய எதிர்கருத்துக்கள் தமிழகத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தின.
ம். ம்.
குறித்த சர்ச்சை விஸ்தீரணப்படுத்தப்படுகின்ற வேளையில் ஈவேரா பெரியாரையும் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வே பிரபாகரனையும் எதிர்நிலையில் வைத்து சீமான் தர்க்கித்த போது தமிழகத்து ஊடகங்கள் தங்கள் வேலையை காட்டத் தொடங்கின.
ம். ம். ம்.
சோ காலம் பார்த்திருந்த போல தமிழகத்தின் முக்கிய ஊடகங்கள் வெளிநாட்டில் உள்ள தலைவர் பிரபாகரனின் சகோதரனின் மகனை பேட்டி காணுகிறார்கள்.
ம்.
விளையாட்டு. அவர் தனது பேட்டியில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் புலிகளின் தலைவர் பிரபாகரனை சந்திக்கவில்லை என கூற அதனை பேராயுதமாக எடுத்துக்கொண்ட சீமானின் அரசியல் எதிரிகள் சீமானை நோக்கி அஸ்திரங்களை ஏவ தலைப்பட்டனர்.
ம்.
நிலைமை இவ்வாறாக இருக்கையில் ஊடகவியலாளர்களும் தங்கள் பாட்டுக்கு விமர்சனங்களை முன்வைக்கின்றனர்.
ம்.
ஒரு சந்தர்ப்பத்தில் பிரபாகரனின் சகோதரனின் மகன் கூறியதை ஒரு பெண் ஊடக ஊடக ஒரு பெண் ஊடகவியலாளர் சீமானிடம் கேட்டபோது ஆத்திரமடைந்த சீமான் தகாத வார்த்தை பிரயோகத்தை மேற்கொள்கின்ற அபத்தமான நிலைமையும் ஏற்பட்டது.
ம். ம்.
இங்கு நாம் கூற வருவது விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை சீமான் சந்தித்தாரா இல்லையா என்பது பற்றி வாதம் நமக்கு தேவை என்று தேவையில்லை தானே.
ம். ம்.
அவர் இது என்ன, அவர் சந்திச்சா என்ன இப்போ பிரச்சனை?
ம்.
அதாவது இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் அந்த சந்திப்பு குறித்து ஈழத்தமிழர்கள் அலட்டி கொள்ள வேண்டிய தேவையே இல்லை. எங்களுக்கு அதை பற்றி இப்போ நாங்கள் இருந்தானெல்லாம் இல்லாட்டி ரெண்டு மாதிரி இருக்கு. நாங்கள் அப்படி யோசிச்சுட்டு இருக்கிறோம். இது என்ன? ஆம், தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தனது தலைவர் என்று பிரபாகரனையை முன்மொழிகின்றார்.
ம்.
அது அவற்று அது அவற்று இது ரைஸ் அவர் இருக்கு என்ன?
ம்.
தமிழகத்தில் அவரின் அரசியல் பயணம் என்பது விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை முன்னிறுத்தி அவரின் வழியில் தம்பிகள் பயணிக்கின்றோம் என்பதாக உள்ளது. அப்படித்தான் சொல்லுவேன், நாங்கள் தம்பி மேல் நாங்கள் அண்ணன் வழியில போறோம்.
ம். ம்.
ஐயோ, இந்நிலையில் சீமான் பிரபாகரன் சந்திப்பு தொடர்பில் ஈழத்தமிழர்களாகிய நாம் மௌனமாக இருப்பதுதான் புத்திசாலி. அது உண்மை, எங்களுக்கு தேவையில்லைடாப்பா. இதே என்னதை பற்றி கதைப்பா. இதை நம்மவர்கள் புரிந்து கொண்டு செயற்பட வேண்டும்.
ம்.
இல்லையேல் எங்களின் கருத்துக்கள் சீமானை பலவீனப்படுத்திவிடும். அது நமக்கு ஆரோக்கியமானது. அது உண்மை. எங்களுக்கு அவர் இருக்கிறார் இல்லையோன்றது தேவையில்லை, அவர் இவரோட சப்போர்ட் சப்போர்ட் இல்லையோன்னு தேவையில்லை.
ம். ம்.
அவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உரிமை இருக்கு.
ம்.
அவருக்கு இவற்றை பாதை பிடிச்சிருக்கு, அவற்றை பாதை பின்ன ரோல் மாடல்.
ம்.
நாங்கள் ரோல் மாடல் கேள்வி எத்தனை பேரு படிக்க நாங்கள் அவர் வேற ஒன்று இவர் வேறு வேற ஒன்று ரோல் மாடல் வச்சுட்டு இருந்தானே, இந்த அப்பா மாதிரி ரோல் ரோல் மாடல் வச்சுட்டு இருந்தானே, அது மாதிரி அவர் அவரை வச்சுக்கிறார்.
அதானே. அது மாதிரி தான்
அதுக்கு என்னப்பா இது? அது அவனவன் மனித கருத்து சுதந்திரம் கிடக்குது.
சுதந்திரம்
என்ன அவர் சொல்றார், அவர் போட்டு அதுக்கு எங்களுக்கு என்ன உபயோகம் வந்தோம்? மனசுக்கு சந்தோஷம். எங்களுடைய ஒரு ஆளுடைய இதை அவர் ரோல் மாடலாக வச்சுக்கிறாரு, சந்தோஷப்பட்டு போட்டு போய் யார் இருக்கிறப்ப அதுக்கே நாம இதுக்கு போட்டு சுரண்டி சுரண்டி சும்மா தாங்க ஆறுன புண்ணுகளை போட்டு சுரண்டி சுரண்டி ரத்தம் பெற பண்ணுறது இது தேவையே.
சுரண்டி கொண்டிப்பா
பேருந்து அது புண்ணு பெருத்துக்கிறது பேருந்து வேறு பிரச்சனை ஒன்று ஆளை முடிச்சு விட்டுரும் இல்லையே.
வேறு பிரச்சனை வந்துடும். சீனி வருத்தம் தான் செடிக்காத
ஆ ஆளை முடிக்கிறது கட்டுறது வரும். இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. எங்கண்ட தமிழர்களுக்கு நாங்கள் எங்கண்ட நாட்டு தமிழர்கள் அமைதியாக இருப்போம். அது அங்கால போட்டும் பொங்கி எழுத ஒட்டு பொங்கி எழுதுறதுக்குள்ள இல்லையே நாங்கள்.
பொங்கி எழுந்து
அதுக்கு எங்கண்ட பிரச்சனையை நாங்கள் பார்ப்போம், ஏன்டா பக்கத்து வீட்டு பிரச்சனையை பார்ப்பான் இல்லையே.
அது அவையில் பிரச்சனை பார்ப்பேன் நான்
ஆகையினால் நாங்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என்று ஆசிரியருடன் நாங்களும் இணைந்து கொள்கிறோம்.
கேட்டுக்கொள்ளும் என்ன.
நன்றி.
வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.